வணக்கம். இன்னைக்கு நாம வந்து வடக்கு டெக்சாஸ் தமிழ்ச் சங்கம் சமீபத்துல வெளியிட்ட ஒரு அறிக்கைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
டாலஸ் பகுதியில நடந்த ஒரு காமெடி நிகழ்ச்சி, அது சம்பந்தமா சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு. அத பத்தி தான் இந்த அறிக்கை. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து அந்த சங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிக்கை மட்டும்தான். சோ அவங்க தரப்பு வாதங்களை நம்ம பார்க்க போறோம்.
கரெக்ட். இந்த அறிக்கை வந்து ஜூலை மாசம் கோபி, சுதாகர் அந்த கலைஞர்களோட நடந்த டெக்சாஸ் பரிதாபங்கள் நிகழ்ச்சி பத்தின சிக்கல்களை சொல்லுது. அதாவது ஒரு பொதுநல அமைப்புக்கும் ப்ரொஃபஷனல் கலைஞர்களுக்கும் நடுவுல சில எதிர்பார்ப்புகள் மோதும் போது என்ன நடக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் மாதிரி தெரியுது.
ம் நிகழ்ச்சி ஏற்பாடு, அப்புறம் அந்த கட்டண பிரச்சனை, கலைஞர்களோட மேனேஜர் எப்படி நடந்துகிட்டாருன்னு நிறைய குற்றச்சாட்டுகளை சங்கம் சொல்றாங்க.
சரி சரி முதல்ல இந்த சங்கம், இந்த வடக்கு டெக்சாஸ் தமிழ்ச் சங்கம், இத பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமே.
ஓகே. இது வந்து போன வருஷம்தான் டாலஸ்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பு. தமிழ் கலாச்சாரத்தை பரப்பணும், சமூக சேவை செய்யணும், அதுதான் நோக்கமா. அவங்க நேர்மையா வெளிப்படையா செயல்படுறோன்னு இந்த அறிக்கையிலயும் சொல்றாங்க.
ஆமா, அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிருக்காங்களாம்.
அப்படியா?
ம் வசந்த விழா, தமிழ் சங்கமம், முத்தமிழ் விழா, அப்புறம் தீபாவளி கொண்டாட்டம்னு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காங்க. சமூக சேவை, கலாச்சாரம், இதுல அவங்க தீவிரமா இருக்காங்கன்னு தெரியுது.
சரி, அப்போ இப்ப அந்த ஜூலை பதிமூணு நிகழ்ச்சிக்கு வருவோம்.
ரைட்.
கோபி, சுதாகர் இவங்க சிறப்பு விருந்தினர்கள். டெக்சாஸ் பரிதாபங்கள் நிகழ்ச்சி. கலைஞர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட், ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறது, சாப்பாடு, லோக்கல் டிரான்ஸ்போர்ட், இது எல்லாத்தையுமே சங்கம் பாத்துக்கிட்டதா இந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க.
ம்
ஆனா நிகழ்ச்சிக்கு முன்னாடியே சில உரசல்கள் இருந்த மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, அறிக்கை அது சொல்லுது. நிகழ்ச்சிக்கு முன்னால ஒரு ஒரு ரிசப்ஷன் மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
ஓ, ரிசப்ஷன்.
ஆமா, அமெரிக்கால வந்து பெரிய ஆட்களை மீட் பண்றதுக்கு இது ஒரு வழக்கம்னு சங்கம் சொல்றாங்க.
ஓகே.
ஆனா கலைஞர்களோட மேனேஜர் வந்து இந்த ரிசப்ஷன் விஷயமா கோவப்பட்டதாகவும்,
ஓ, ஏ
அத வந்து ஒரு தனி நிகழ்ச்சியா பார்த்திருக்காரு போல. அந்த கோவத்துல மொத்த நிகழ்ச்சியுமே கேன்சல் பண்ணிடுவோன்னு மிரட்டினதா சங்கம் அவங்க அறிக்கையில குற்றம் சாட்டுறாங்க. இது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்த ஒரு சிக்கல்.
அடேங்கப்பா, அது ஒரு பக்கம்னா இன்னொரு எதிர்பாராத பிரச்சனையும் வந்திருக்கு போல இருக்கே.
அதேதான், நிகழ்ச்சிக்கு முந்தின நாள் கலைஞர்களோட பிளைட் பிளைட் கேன்சல் ஆயிருக்கு.
ஐயோ.
ஆமா, அது பயண ஏற்பாட்டுல பெரிய குழப்பமாகி இருக்கும் இல்லையா? அந்த நேரம் பார்த்து சங்கம் உடனே தலையிட்டு ரொம்ப அதிகமான விலையில வேற ஃப்ளைட் டிக்கெட் ஏற்பாடு செஞ்சு,
ஓ, எக்ஸ்ட்ரா செலவுல.
ஆமா, கூடுதல் செலவு. அதை செஞ்சு கலைஞர்களை டாலர்ஸ்க்கு வர வச்சு பிளான் பண்ண மாதிரி நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சதா அறிக்கை சொல்லுது.
இந்த கூடுதல் செலவு பத்தியும் சங்கத்துக்கு இதனால கொஞ்சம் ஃபைனான்சியலா கஷ்டம் வந்ததையும் நிகழ்ச்சியிலேயே பார்வையாளர்கள்ட்ட சொன்னதாகவும் சொல்றாங்க.
ம்.
சரி, தங்குற விஷயத்துலயும் எதை சொன்னாங்களே?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். முதல்ல வந்து சங்க நிர்வாகி ஒருத்தர் அவரோட வீட்லயே தங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கலைஞர்கள் ஸ்டார் ஹோட்டல் கேட்டதால அதையும் சங்கம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க.
ஓ, விருந்தோம்பலுக்காக செஞ்சிருக்காங்க.
அப்படிதான் தெரியுது. அப்புறம் நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விலை பஃபே சாப்பாடோட சேர்த்து ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சிருந்ததா சொல்றாங்க. அத பார்த்து நிறைய பேர் எப்படி இவ்ளோ கம்மியான ஆச்சரியப்பட்டதாகவும் சொல்றாங்க.
சரி, நிகழ்ச்சி எப்படி போச்சு?
அதுக்கு முன்னாடி இன்னொன்னு, நிகழ்ச்சி வந்து ஸ்டாண்ட் அப் காமெடி தானே?
ஆமா, இதுல கோபி சுதாகருக்கு எந்த அளவு மேடை அனுபவம் இருக்கும்னு நினைச்சு டெக்சாஸ் பத்தின சில லோக்கல் விஷயம், ஜோக்ஸ் இதெல்லாம் கொடுத்து நிகழ்ச்சி நல்லா வரணும்னு ஹெல்ப் பண்ணினதாவும் சங்கம் சொல்றாங்க.
ஓ, கண்டென்ட் லெவல்லையும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, நிகழ்ச்சி ஜெயிக்கணுங்கிறது தான் அவங்க நோக்கம்னு சொல்றாங்க.
சரி, நிகழ்ச்சி நல்லா நடந்ததா சொல்றாங்க. மக்கள் நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போனாங்கன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா பிரச்சனையெல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகுதான் பெருசா வெடிச்சிருக்கு போல.
அதுதான் அதுதான் அறிக்கையோட முக்கியமான பகுதி. நிகழ்ச்சி முடிஞ்சதும் அந்த கலைஞர்களோட மேனேஜர் முன்னாடி நடந்த ரிசப்ஷன் இருக்குல்ல, அத வந்து ஒரு தனி ரெண்டாவது நிகழ்ச்சியா கணக்கு பண்ணி முதல்ல பேசின பணத்தை விட ரெண்டு மடங்கு பணம் கேட்டதா சங்கம் ரொம்ப சீரியஸா குற்றம் சாட்டுது.
ஆமா.
இதுதான் அந்த சர்ச்சையோட மையம்னே சொல்லலாம்.
என்னது, ரெண்டு மடங்கு பணமா? அதோட பணம் தரலைன்னா யூடியூப்ல பேரை கெடுப்போன்னு மிரட்டுனதாவும் சொல்றாங்களா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. கேட்ட பணத்தை தரலைன்னா அவங்களோட யூடியூப் சேனல்ஸ் வழியா சங்கத்தோட பேரை கெடுப்போம், நெகட்டிவா வீடியோ போடுவோன்னு அந்த மேனேஜர் நேரடியாவே மிரட்டினதா அந்த அறிக்கையில சொல்றாங்க.
அட கடவுளே!
இது வந்து சங்க நிர்வாகிகளுக்கு பெரிய அதிர்ச்சியையும் கோவத்தையும் கொடுத்திருக்கு.
அப்போ இந்த ரிசப்ஷன் அது தனி நிகழ்ச்சியா இல்லையாங்கிறதுல தான் பெரிய கருத்து வேறுபாடு இருக்கு, அப்படிதானே?
கரெக்ட், நீங்க கரெக்டா புடிச்சிட்டீங்க. சங்கத்தோட விளக்கம் என்னன்னா, அமெரிக்கன் கல்ச்சர்ல இது மாதிரி ரிசப்ஷன்ஸ் ரொம்ப சாதாரணமா.
ம்.
முக்கிய கெஸ்ட் வந்து ஆடியன்ஸை மீட் பண்றது, போட்டோ எடுக்கிறது, கொஞ்ச நேரம் பேசுறது, இதுதான் நடக்கும். இது ஒரு தனி பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. இதுக்கு யாரும் காசு வாங்குறதில்ல. இது அவங்க வாதம்.
சரி.
ரிசப்ஷனுக்கு ஒரு நூறு பேர் வந்ததாவும் மெயின் காமெடி நிகழ்ச்சிக்கு இருநூறுக்கு மேல வந்ததாவும் சொல்லி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் காட்டுறாங்க.
சரி, பணப்பரிவர்த்தனை பேமெண்ட் பத்தி சங்கம் என்ன சொல்றாங்க? அவங்க எவ்ளோ கொடுக்க முன் வந்தாங்க?
ரிசப்ஷனுக்கு டிக்கெட் வித்ததுல வந்த வருமானத்துல சாப்பாடு செலவு இதெல்லாம் போக பாக்கி இருந்த பணத்தை முழுசா கலைஞர்களுக்கு கொடுக்க ரெடியா இருந்ததா சொல்றாங்க.
ஓகே.
அதுக்கான கணக்கையும் காமிச்சிருக்காங்க. ஆனா அந்த மேனேஜர் வந்து ரெண்டு நிகழ்ச்சிக்குமான முழு பணத்தையும் வாங்குறதுலே குறியா இருந்ததா குற்றம் சாட்டுறாங்க. இதுல இன்னொரு விஷயம், ஒரு நிகழ்ச்சிக்கு முதல்ல பேசின பணத்தை விட கொஞ்சம் அதிகமாவே ஏற்கனவே கொடுத்திருந்ததாவும் அறிக்கை சொல்லுது.
இந்த பேச்சுவார்த்தையப்போ வேற ஏதாவது மனக்கசப்பு நடந்ததா சொல்றாங்களா?
ஆமா, அந்த பணப்பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த மேனேஜர், நாங்க இந்தியால வீட்ல இருந்துகிட்டே எங்க யூடியூப் சேனல் மூலமா இதை விட ஜாஸ்தியா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சங்கத்தோட முயற்சிகளை ஏளனமா பேசினதா அறிக்கையில ரொம்ப வருத்தத்தோட பதிவு செஞ்சிருக்காங்க.
ச்சே.
அது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. இது வந்து அவங்களோட அந்த வாலண்டியர் ஒர்க்க, சமூக நோக்கத்தை ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரி இருக்கணும், அவங்க தன்மானத்தை சீண்டுற மாதிரி இருக்குன்னு சங்கம் ஃபீல் பண்றாங்க.
கண்டிப்பா. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒரு லாப நோக்கம் இல்லாம வாலண்டியர்ஸால நடக்கிற அமைப்புக்கு இந்த மாதிரி அனுபவம் எப்படி இருந்திருக்கும்?
அதை தான் அவங்க ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. நாங்க வந்து ஒரு நான் ப்ராஃபிட் நிகழ்ச்சிகளை லாப நஷ்டம் இல்லாம, அதாவது பிரேக் ஈவன்ல நடத்துறதே பெரிய விஷயம்.
ம்.
சமூக சேவைக்காக எங்களோட நேரம், காசு எல்லாத்தையும் செலவு பண்ற எங்களை போய் இப்படி மிரட்டுறதும் குறைச்சு பேசுறதும் வெளிநாட்டுல வாழ்ற மொத்த தமிழ் சமூகத்தோட அந்த தன்னார்வ பணிகளையே அவமதிக்கிற மாதிரி இருக்குன்னு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
இதுதான் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு வாலண்டியர் அமைப்புக்கும் கமர்ஷியலா வர்ற கலைஞர்களுக்கும் நடுவுல வர்ற ஒரு பொதுவான சிக்கலா இருக்கலாம். எதிர்பார்ப்புகள் சரியா பேசப்படாதப்போ இந்த மாதிரி மோதல் வருது. அந்த ஃப்ளைட் கேன்சல் ஆன விஷயத்தையும் திரும்ப ஞாபகப்படுத்துறாங்கல்ல, அது ஏன் இந்த இடத்துல முக்கியமா சொல்றாங்க?
ஆமா, அவங்க பாயிண்ட் என்னன்னா, ஃப்ளைட் கேன்சல் ஆனப்போ சட்டப்படி அவங்க நிகழ்ச்சியை ரத்து செஞ்சு டிக்கெட் பணத்தை திருப்பி கொடுத்திருக்கலாம்.
ஆமா, செஞ்சிருக்கலாம்.
அப்படி செஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? கலைஞர்கள் அவங்க சொந்த செலவுல வந்து நிகழ்ச்சியும் நடக்காம திரும்பவும் சொந்த செலவுலயே இந்தியா போயிருக்கணும்.
சரிதான்.
ஆனா மக்களை ஏமாட்டக்கூடாதுன்னு நாங்க எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த எங்களை போய் நிகழ்ச்சி முடிஞ்சதும் பணத்துக்காக மிரட்டுறது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் அவங்க கேள்வி. அதுல அவங்களோட தார்மீக கோபம் தெரியுது.
இதோட விளைவா சங்கம் மத்த தமிழ் அமைப்புகளுக்கு ஒரு வேண்டுகோள் மாதிரி வைக்கிறாங்க.
கரெக்ட். அமெரிக்காலையும் உலகம் பூராவும் இருக்கிற மத்த தமிழ் சங்கங்கள் எதிர்காலத்துல இந்த கலைஞர்களையோ இல்ல இவங்களோட மேனேஜரையோ வச்சு நிகழ்ச்சி பண்ணும்போது தங்களுக்கு டாலஸ்ல கிடைச்ச இந்த கசப்பான அனுபவத்தை மனசுல வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. இது ஒரு வார்னிங் பெல் மாதிரி தான்.
அப்போ இந்த அறிக்கை மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இது சும்மா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டுல வந்த குழப்பமா, இல்ல அதுக்கு மேலயும் ஏதாச்சும் இருக்கா?
இது ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை பத்தின அறிக்கை தான். ஆனாலும் நீங்க கேட்ட மாதிரி இது ஒரு பெரிய விஷயத்தோட வெளிப்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் சமூக சேவை, கலாச்சாரம்னு தன்னார்வமா வேலை செய்யற ஒரு அமைப்பு.
ம்.
இன்னொரு பக்கம் அவங்க கலையை ஒரு தொழிலா பார்த்து அதுக்குண்டான கமர்ஷியல் எதிர்பார்ப்போட வர்ற கலைஞர்கள். இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல ஒரு ஒரு புரிதல் இடைவெளி, கான்ட்ராக்ட்ல தெளிவில்லாம போறது, எதிர்பார்ப்புகள் முரண்படுறது, இதுதான் இந்த பிரச்சனையின் அடிநாதமா தெரியுது.
கடைசியா சங்கம் அவங்க நிலைப்பாட்டை எப்படி முடிக்கிறாங்க?
அவங்களோட சியோபாரர்கள் வெளிப்படையானது, கணக்கு வழக்குகள் எல்லாம் நேர்மையானதுன்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க.
சரி.
இந்த மாதிரி மிரட்டல்களுக்கு நாங்க பணியா மாட்டோம்னு, மக்கள் உண்மைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தருவாங்கன்னு நம்புறதா சொல்றாங்க. வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அறிக்கையை முடிக்கிறாங்க.
ஆக இந்த விரிவான அலசல்ல வடக்கு டெக்சாஸ் தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட அறிக்கையோட முக்கிய அம்சங்களை நீங்க கேட்டீங்க. டாலஸ்ல நடந்த அந்த காமெடி நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் அந்த பணப்பிரச்சனை, கலைஞர்களோட மேனேஜர் மேல சொல்ற குற்றச்சாட்டுகள், யூடியூப் மூலமா அவதூறு செய்யறதா அவங்க சொல்றதுன்னு நிறைய விஷயங்களை சங்கம் முன் வச்சிருக்காங்க.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா அந்த ரிசப்ஷனை ஒரு தனி நிகழ்ச்சியா பார்த்து எக்ஸ்ட்ரா பணம் கேட்டதா சொல்லப்படுற குற்றச்சாட்டு, ஃப்ளைட் கேன்சல் ஆனப்போ வந்த எக்ஸ்ட்ரா செலவை சங்கம் ஏத்துக்கிட்டது, அப்புறம் ஒரு நான் ப்ராஃபிட் அமைப்பான தங்களோட செயல்பாடுகளை கலைஞர்கள் தரப்புல குறை சொன்னதா சொல்லப்படுறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. இந்த அனுபவம் மத்த தமிழ் அமைப்புகளுக்கும் ஒரு பாடமா இருக்கும்னு சங்கம் நினைக்கிறாங்க போல.
இந்த மொத்த விஷயமும் நமக்குள்ள சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது, இல்லையா?
நிச்சயமா. உங்களுக்கும் ஒரு யோசனைக்கு, இது மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும்போது ஒரு பக்கம் சமூக நோக்கத்தோட இயங்குற லாப நோக்கற்ற அமைப்பு, இன்னொரு பக்கம் தங்களோட சேவையை ஒரு வியாபாரமா பார்க்கிற ப்ரொஃபஷனல் கலைஞர்கள், இவங்களுக்கு இடையிலான உறவை எப்படி இன்னும் நல்லா கொண்டு போறது? ஃபினான்ஸ் விஷயங்கள், நிகழ்ச்சி நிரல், எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் அடங்கின ஒப்பந்தங்களை எப்படி இன்னும் தெளிவா ரெண்டு பேருக்கும் நியாயமா உருவாக்க முடியும்? எதிர்காலத்துல இந்த மாதிரி விரும்பத்தகாத சர்ச்சைகளை தவிர்க்க என்ன செய்யலாம்? இதை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.